வணக்கங்க. நம்மளோட ஜிவி ஹெர்பல் ஹேர் ஆயில் தயார் பண்ண முப்பத்தஞ்சு வகையான மூலிகையை நம்ம போட்டு எண்ணெய் காய்ச்சறோங்க. அது காய்ச்சறதுக்கு தேவையான என்னென்ன பொருள் நம்ம தோட்டத்திலே வளர்க்குறோம் பாருங்கள். கரிசலாங்கண்ணி, வெற்றிலை. வெற்றிலை போடும்போது சைனஸ் வராது, அதனால் வெற்றிலையும் போட்டு எண்ணெயில் காய்ச்சுவோம். கரிசலாங்கண்ணி எண்ணெயில் போட்டு எல்லா இப்போ நான் காமிக்கிற அத்தனையும் எண்ணெயில் போட்டு காய்ச்சறதுக்கு தான் எல்லா மூலிகையும். இன்னும் நிறைய மூலிகை இருக்குது, அப்புறம் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இது பன்னீர் ரோஸுங்க. எண்ணெய் நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக, முடி நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்காக இந்த பன்னீர் ரோஸை நம்ம அதில் போடுறோம். அடுத்து கருவேப்பிலைங்க. இந்த கருவேப்பிலை வந்து செங்காம்பு கருவேப்பிலை. நம்ம எல்லாம் அதுக்கு முன்னாடி அங்கங்கே பறித்து வந்து தான் நான் எண்ணெய் காய்ச்சினேன். இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற மூலிகையை வச்சே காய்ச்சணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லா மூலிகையும் தோட்டத்தில் வச்சுருக்கேன். கருவேப்பிலைங்க. இது வந்து நாட்டு மருதாணி. இது வந்து கிரே ஹேர் வ வராமல் இருக்கும், மண் தலை குளிர்ச்சியாக இருக்கும், நல்ல முடி வளர்ச்சியாக இருக்கிறதுக்கும் இந்த மருதாணி உதவும். அதனால் இந்த மருதாணியை நம்ம தோட்டத்திலே வச்சுருக்கோங்க. இது வந்து நாட்டு செம்பருத்திங்க. நல்ல மாய்ஸ்சரைசராக இருக்கும், நல்ல முடி ஷைனிங்காக அழகாக நீட்டாக வளர்கிறதுக்கு இந்த செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலை இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் போட்டு காய்ச்சணுங்க. அதனால் நல்ல முடி வளர்ச்சி இருக்கும். அதுக்கடுத்து வந்து கற்பூரவள்ளிங்க. இந்த கற்பூரவள்ளி வந்து சைனஸ் பிரச்சனை தடுக்கும், முடியை நல்லா கருமையாக வளர்கிறதுக்கு இந்த கற்பூரவள்ளி உதவும். இது வந்து கரும்புலா செடி. இந்த செடி வந்து இது வந்து வேலியில் நிறைய கிடைக்கும். ஆனால் நான் தோட்டத்தில் வைக்கணும்னு கொண்டு வந்து வச்சுருக்கேன். முடி கருமைக்கு உதவும். இது லெமன் கிராஸ்ங்க. இது லெமன் பிச்சு மூந்து பார்த்தாலே நல்ல லெமனோட வாசனை அப்படி இருக்கும். இது வந்து நீலி அவரிங்க. இது இண்டிகோன்னு சொல்லுவாங்க. இதை வந்து முடி வளர்ச்சிக்கும் முடி கருமைக்கும் இதை போட்டு எண்ணெயில் காய்ச்சுறோங்க. அதுக்கடுத்து வந்து நீர் பிரம்மை. நீர் பிரம்மை சொட்டை தலையிலையும் முடி வளரும்னு சொல்லுவாங்க. அதனால் இதையும் போட்டு காய்ச்சுறோம். உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ கேளுங்க, நாங்கள் தரோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.